ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga Teaching. So கடந்த ஒரு மூணு நாளாக வீடியோ கொடுக்க முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி. இனிமேல் வந்து டே பை டே வந்து ஒவ்வொரு ஜிகே லெசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்துடும். இந்த லெசனோட வந்து செவன்த்து பாலிட்டி வந்து ஃபினிஷ் பண்ணுறோம். நாளையிலேருந்து எயித்து பாலிட்டி ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இந்த பாடத்துடைய ஃபஸ்ட் லெசன் சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. ஓகே, மொத்தம் வந்து ஒன்பது பக்கங்கள் இருக்குது. இந்த ஒன்பது பக்கங்களில் வந்து நம்ம தேர்வுக்கு என்ன தேவை அந்த விஷயத்தை தான் நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் யோகா டீச்சிங்குடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டே பை டே வந்து ஜிகே லெசன்ஸ் வந்து நடத்தி கொடுத்துட்டு அதனுடைய ஹைலைட்டான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு யோகா டீச்சிங்ன்ற டெலிகிராம் சேனலில் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. அப்போ இந்த பாடத்தில் வந்து சந்தைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிற போகிறோம், நுகர்வோர்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம் தெரிஞ்சுக்கிற போகிறோம் நுகர்வோருடைய பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புக்காக ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் என்னென்ன மையங்கள் முகாம்கள் போட்டிருக்காங்கன்றதையும் இந்த பாடத்தில் லைன் பை லைனாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு சந்தைனா உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ பொதுவாக நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் சந்தைக்கு நீங்கள் போயிருப்பீங்க, காய்கறி வாங்கவோ பழங்கள் வாங்கவோ ஏதோ போயிருப்பீங்க. அப்போ சந்தைனா என்னென்னா கடைகள், நுகர்வோர் நெரிசலாக வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்குது. மளிகை பொருட்களாக இருக்கட்டும், ஆடை, மின்னணு பொருட்கள் போன்ற பல்வேறு வகையான பொருட்களை வந்து மக்கள் வந்து சந்தையில் வாங்குறாங்க. அப்போ சந்தைனா உங்கள் டே டு டே லைஃப்பில் வந்து சந்தைனா என்னென்னு தெரிஞ்சிருப்பீங்க, நீங்கள் போயிருக்கலாம். அதனால் இதை பற்றி பெருசாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஓகே, பழங்கால முறைப்படி வந்து ஒரு சந்தை, பழங்கால முறைப்படி ஒரு சந்தைன்றது வாங்குபவர்களும் விற்பவர்களும் தங்களுடைய பொருட்கள் மற்றும் சேவைகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய இடமாக இருக்குது. நீங்கள் ஓல்டு காலத்தில் இருந்தாலும் பழங்காலத்திலேயே சந்தைனா ஒன்று வாங்கின வாங்குறவங்க இருந்தாங்கன்னா விற்பவர்களும் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு டிரான்சாக்ஷன், ஒரு பரிமாற்றங்கள் நடக்கிற இடமா தான் அந்த சந்தைன்றதை பார்க்கப்படுது. பரிமாற்றம் நடக்கணும், ஏதாவது ஒரு சேல்ஸு வந்து கம் கனெக்ட் ஆகணும், வேறு ஒன்றும் இல்லை. பொருளாதாரத்தில் சந்தைன்றது வந்து இயற்கை இடம் சார்ந்ததாக கூறப்படவில்லை. இந்த பொருளாதார வல்லுநர்கள் வந்து சந்தை என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஒன்றாக வருவதாக விவரிக்கிறாங்க. அதாவது ஒன்றாகனா திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி தான், வாங்குவவங்க இருப்பாங்க, விற்பனை, அதாவது சேல்ஸ் இருந்தால் இங்கே ஒரு கன்சியூமர் இருப்பாங்க ஆங்கிலத்தில். உதாரணத்துக்கு வாங்குபவர்கள் இருந்தால் விற்பனையாளர்கள், சேல்ஸ்மேன் இருப்பாங்க. பொருளாதாரத்தில் அப்படித்தான் பார்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக இந்த இதை பாருங்க, புத்தக சந்தையானது அனைத்து விற்பனையாளர்கள், நுகர்வோர்கள் அனைவரையும் உள்ளடக்கியதாக உள்ளடக்கி உள்ளடக்கியதாகும் என்கிறது பொருளாதாரம். இது வந்து ஒரு புவியியல் இருப்பிடத்தை குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரியான பாடங்கள் வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் தயவு செய்து சொல்கிறேன் மீனிங் தெரியும். ஓகே, அது என்ன மீனிங்னா, இப்போ நுகர்வோர்னா என்னன்னு தெரியணும்.
நுகர்வோர்னா என்ன? அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன? விற்பனையாளர் சேல்ஸ்மேனுடைய ரோல் என்ன? சந்தைனா என்ன? பழங்கால சந்தை எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து இந்த பாடங்கள்லாம் படித்தா தான் உங்களுக்கு ரீகால் ஆகும். அதனால் எடுத்த உடனேயுமே இந்த பாடம் புரியணும் அப்படின்னீங்கன்னா இந்த பாடம் அவங்க படிக்க முடியாது. ஓகே, இது சாதாரண செவன்த் ஸ்டாண்டர்டு, நைன்த்து டென்த்து லெவன்த்துனும் போது இதை விட கொஞ்சம் அட்வான்ஸான வேர்டு இருக்கும். அதனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தெளிவான அர்த்தங்களை தெரிஞ்சுக்குங்க. வாங்க நம்ம லெசனுக்குள்ளே போயிடலாம். இது வந்து ஒரு புவியியல் இருப்பிடத்தை குறிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகே, பொருளாக இருக்கட்டும், சேவையாக இருக்கட்டும் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அமைப்பு தான் சந்தைன்னு சொல்கிறோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அமைப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. வேற பண பரிவர்த்தனையில் ஈடுபடக்கூடிய இரண்டு தரப்பினர், அதை தான் சொல்கிறேன். இரு தரப்பினர், ஒன்று விற்பனையாளர், இன்னொன்று வாங்குபவர். இந்த ரெண்டு தரப்பினர்கள் வந்து பண பரிவர்த்தனையில் ஈடுபடும். இப்போ நான் ஒரு பொருள் வாங்குறேன்னா நான் காசு கொடுத்து வாங்குறேன். அவங்க காசை வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு பொருள் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பண பரிவர்த்தனையில் ஈடுபடக்கூடிய ரெண்டு தரப்பினரை விற்பனையாளர், வாங்குவோர்னு சொல்கிறோம். அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, ஃபஸ்ட்டு பேஜ் நல்லபடியாக முடிஞ்சு. செகண்ட் பேஜ் போகலாம். மொத்தம் ஒன்பது பேஜ் டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். ஓகே, சந்தை வந்து போட்டித்தன்மையுடன் இருக்கிறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாங்குபவர் மற்றும் விற்பவர் இருக்கணும். இன்னைக்கு எந்த ஃபீல்டு ஒர்க் எடுத்துக்கிட்டாலும் போட்டி இல்லாமல் இல்லைங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு சினிமாவாக இருக்கட்டும், ஒரு அரசியலாக இருக்கட்டும், இல்லை ஒரு விளையாட்டு போட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இங்கே வந்து போட்டின்றது காமன். அப்போ ஒரு ஆளே இருந்தால் அங்கே போட்டி இருக்குமா? ஒரே ஆள் மட்டுமே இருந்தால் போட்டியாக இருக்குமா? கிடையாது. அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட வாங்குவோர் மற்றும் விற்பவர் என இருக்கணும். சந்தையில் ஒரு கடை மட்டும் தான் இருக்கா? ஒரு கடையில் தான் நம்ம வாங்குறோமா? ஒரு கடையில் நமக்கு பிடிச்ச மாதிரி தக்காளி இல்லைன்னா இன்னொரு கடையில் வாங்குறோம் இல்லையா? அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட வாங்குவோர் விற்பவர் இருந்தால் தான் அது சந்தை வந்து போட்டித்தன்மையுடன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாராகிராஃபில் அதான் சொல்ல வருது. ஓகே, சந்தையுடைய அம்சம் என்னன்னா, பொருளாதாரத்தில் சந்தைன்றது பண்டத்திற்கான கடைகளையும் அல்லது பொருட்களையும் தொகுப்பையும் குறிக்கிறது. உதாரணமாக வந்து அரிசி சந்தையாக இருக்கட்டும், துணிகளுக்கான சந்தை, மின்னணு பொருளுக்கான சந்தை போன்றவற்றை குறிப்பதாகும். என்னன்னா பொருளாதாரத்தில் சந்தைனா ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் இருக்கக்கூடிய என்ன சேல்ஸ் பண்ணுறாங்க, துணியாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், இந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பு தான் எக்கனாமிக் லெவலில் சந்தைன்னு சொல்கிறாங்க. பொருளாதார லெவலில் சந்தைன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு கீழே இமேஜை பாருங்கள். இது ஒரு கடை. இந்த கடைக்குள்ளே என்ன இருக்குது? துணிகள் இருக்குது. அப்போ இந்த கட்டமைப்பை தான் பொருளாதாரத்தில் சந்தை அப்படின்னு. அப்போ அந்த ஒரு கடைன்னு வரும்பொழுது அதில் சேல்ஸ்மேன் இருப்பாங்க, அதில் வாங்கக்கூடிய கன்சியூமர் நுகர்வோரும் இருப்பாங்க. இதைத்தான் ஒட்டுமொத்தமாக பொருளாதாரத்தில் சந்தைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து என்னென்ன கிரைட்டேரியா இருக்குன்னு பாருங்கள். ஒரு சந்தைன்றது வந்து இயற்பியல் சார்ந்தோ இல்லை புவியியல் சார்ந்த இருப்பிடத்தை குறிப்பிடுவதாக இல்லை. சந்தைன்றது எப்படி இருக்கும்னா ஒரு பரந்த பகுதியாகவும் பிராந்தியத்துடைய தேவை அளிப்பதை விநியோகக்கூடிய சக்திகளாக இருக்குது. ஓகே, இப்போ சந்தைனா ஒரு காமனாக ஒரு பரந்த பிளேஸில் சந்தை போகிறாங்கன்னா இதை சந்தை. நடுவில் மக்கள் போகிறாங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு ஒவ்வொரு கடையாக இருக்கும், இந்த பக்கம் ஒவ்வொரு கடையாக இருக்கும். நம்ம தேவையான அளவு வாங்கிட்டு போவோம். அப்போ பிராந்தியத்தோடைய தேவை, நம்மளுடைய தேவையை பொறுத்து அங்கே சந்தையில் வந்து விநியோகம் நடக்கும். அதைத்தான் இந்த பாராகிராஃபில் சொல்லுது. அது வந்து ஒரு இயற்பியல் சார்ந்தோ புவியியல் சார்ந்த இருப்பிடத்தை குறிப்பதாக இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகே.
செகண்ட், சந்தையை உருவாக்க வந்து வாங்குபவர்கள், விற்பவர்கள் எப்படி இருக்கணும்னா, ஒரு குழுவாக இருக்கணும். இந்த வாங்குபவர்கள், விற்பவர்கள் இவங்களுக்கு இடையிலான உறவுகள் எப்படி இருக்குன்னா, வணிக ரீதியாக வணிக ரீதியாக உறவுகளாக இருக்கும். கண்டிப்பா வணிக ரீதி தானுங்க. காசு கொடுக்குறோம், வாங்குறோம், செய்கிறோம். யாராவது ஓசியா தர போகிறாங்களா? இல்லை. அப்போ வணிக ரீதியாக இருக்கிறது தான் சந்தையோடைய ஒரு கட்டமைப்புன்னு சொல்கிறாங்க. வேலை வேற என்னன்னா, விற்பனையாளர்களும் நுகர்வோர்களும் நம்ம சந்தையில் இருந்துட்டோம்னா, அங்கே என்ன தேவை, மக்கள் எதை நோக்கி வாங்க வராங்க, அவங்களுடைய தேவைகள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு போதுமான அறிவு இருக்கணும். கண்டிப்பாக அறிவு இல்லாமல் அங்கே சந்தையில் ஒரு வேலையும் நடக்காது. எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு அதை சார்ந்த ஒரு அறிவை நீங்கள் வளர்த்துக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து ஃபெயிலியர் தான். கொடுத்துருக்காங்க பாருங்க, நவீன காலத்துக்கு ஏற்ப மாற்றங்கள் போன்ற விழிப்புணர்வை பெற்றிருக்கணும். லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கும் நம்ம அப்டேட் ஆகணும் சந்தையில். ஓகே, அடுத்து சந்தைகளுடைய வகைப்பாடுன்னு பார்க்கலாம். பரவலாக வந்து சந்தை வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. ஓகே, ஒன்று தயாரிக்கக்கூடிய சந்தையாக இருக்குது, இன்னொன்று காரணி சந்தை. இந்த இதில் காரணி சந்தையை மட்டும் பார்க்கலாம். காரணி சந்தைனா நிலம், மூலதனம், உழைப்பு போன்ற உற்பத்தி காரணிகளை வாங்கவோ விற்கவோ குறிப்பதற்கான சந்தையை தான் சொல்கிறாங்க. எந்த சந்தையில் எடுத்துக்கிட்டாலும் இந்த ரெண்டு இருக்குங்க. ஒன்று வாங்குறவங்க இருப்பாங்க, ஒன்று ஒன்று விற்கிறவங்க இருப்பாங்க. இந்த இதுதான் அடிப்படையாக சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு காமனாக இருக்கக்கூடியது உழைப்பு. அந்த உழைப்பு ஒரு இடத்துல நிலத்தில் போடுவாங்க. அந்த நிலத்தில் உழைப்பு போடுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவை சந்தையில். இந்த விஷயம் தான் இந்த பாராகிராஃபில் சொல்லுது. அடுத்து புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் வந்து உள்ளூர் சந்தை. உள்ளூர் சந்தைனோடனே அது வந்து உள்ளூர் பகுதிகள் தான் இருப்பாங்க. தினசரி பயன்பாட்டுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது விரைவில் வீணாகக்கூடிய பொருட்களோ அழுகக்கூடிய பொருட்களோ விற்கிறாங்க. இதுதான் உள்ளூர் சந்தை. ஓகே, அன்றாட டே டு டே லைஃப்பில் வந்து டக்கு டக்குன்னு விற்றுரும். அதுதான் உள்ளூர் சந்தை. இல்லைன்னா அது என்ன ஆயிரும், வீணாகி விடும், இல்லைன்னா அழுகி விடும்னு சொல்கிறாங்க. செகண்ட், பிராந்திய சந்தைனா இந்த முன்னாடி அந்த இன்னும் முன்னாடி பார்த்த உள்ளூர் சந்தையை விட பரந்த அளவிலானவை. சில சிறிய மாநிலங்கள் இணைந்த பகுதியை தான் பிராந்திய சந்தைன்னு சொல்கிறோம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தியரி பேஸ்டு தான். தேசிய சந்தைன்னா என்னென்னா, தேசியனா ஒரு பொருட்களுடைய தேவை வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு மட்டுமே தேவையாக இருக்கலாம். உதாரணத்துக்கு இல்லைன்னா நேஷனல், அதாவது தேசிய எல்லைகளுக்கு வெளியே வந்து இந்த பொருட்களுடைய வர்த்த வர்த்தகத்தை வந்து அரசாங்கம் அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஓகேங்க, ஒரு நாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் செய்கிறது தான் தேசிய சந்தை. சர்வதேச சந்தை தான் சர்வதேச அளவிலான பொருட்கள் வந்து மொத்த அளவில் வர்த்தகம் செய்யப்படும் போது அச்சந்தை வந்து சர்வதேச சந்தை. இப்போ ஒவ்வொரு டைப் சந்தை பார்க்குறோம்ல, உதாரணத்துக்கு உள்ளூர் சந்தை, பிராந்திய சந்தை, தேசிய சந்தை, தயாரி சர்வதேச சந்தை. அந்த வார்த்தையிலே அதுக்கான அர்த்தம் இருக்கும். பெருசாக வந்து நீ நம்ம வந்து ஒரு பெரிய வேர்ல்டு லெவல் நாலேஜ்லாம் தேவையில்லை, அந்த வார்த்தையிலே இருக்கும். இப்போ தேசிய சந்தைனா ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும் தேவைப்படுற அளவுக்கு கொடுக்கறது. சர்வதேசனா வெளியே வெளியே இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறது. அதுதான் வித்தியாசம். ஓகே, நேரத்தோட அடிப்படையில் சந்தை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, மிக குறுகிய கால சந்தை. இந்த மிக குறுகிய கால சந்தைனா பூக்கள் பூக்கள் டக்குனுமே சேல்ஸ் ஆயிடும், இல்லைன்னா வாடி போகும், இல்லைன்னா பிரிட்ஜில் வைக்கணும், அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுது. காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், இவங்களுடைய விலை வந்து எப்படி இதனுடைய பிரைஸ் வந்து எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா, தேவையை பொறுத்து தான் அமைகிறது. ஓகே. ஒரு மிக குறுகிய கால சந்தைனா அதுக்குள்ளே அந்த சேல்ஸை முடிச்சாகணும். இல்லைன்னா அது அது அதனுடைய தேவை, அதனுடைய டிமாண்டை பொறுத்து அதனுடைய சேல்ஸை வந்து கூட்டலாம். அதைத்தான் அதை சொல்கிறாங்க. பூக்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், தேவையை பொறுத்து தான் அதனுடைய ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ மழை காலத்தில் வந்து தக்காளியோட ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அதனுடைய டிமாண்டு தேவை அதிகரிக்குது. அதனால் மிக குறுகிய கால சந்தைன்றது வந்து பொருட்களுடைய விலையானது அந்த ப்ரைஸ் வந்து தேவையை பொறுத்து தான் அமையும். அடுத்து குறுகிய கால சந்தைன்றது சற்று கூடுதல் நேரம் உடையது. எதை பொறுத்து? குறுகிய கால சந்தை என்பது முந்தைய சந்தையை விட சற்று கூடுதல் நேரம். ஓகே, இது மிக குறுகிய காலம். அடுத்து அடுத்த கேட்டகரியில் குறுகிய காலம் வருது. அவ்வளோதான் வித்தியாசம், ரொம்பலாம் வித்தியாசம் கிடையாது. நீண்ட காலம்னா ரொம்ப நாள் ஒரு துணிமணியோ ஒரு பேட்டோ ஒரு பாலோ நம்ம வாங்கி வச்சோம்னா அது வந்து டக்குன்னு வந்து அழுக அழுகக்கூடிய சமாச்சாரம் கிடையாது அந்த பொருள். அப்போ நீண்ட காலத்துக்கு அந்த சந்தையை நம்ம பயன்படுத்தலாம், தேவைக்கேற்ப மாற்றலாம். எனவே சந்தையுடைய சமநிலை விலையை சரியான சமயத்தில் தீர்மானிக்கலாம். இந்த ப்ரைஸ் வந்து தேவைக்கேற்ப மாற்றிக்கலாம். ஏன்னா இது அழுகி போகிற பொருள் கிடையாது. நீண்ட காலமாக அது சந்தையில் இருக்கக்கூடியது. தேவைக்கேற்ப நம்ம வந்து விலையை சரியான சமயத்தில் தீர்மானித்துக் கொள்ளலாம் அப்படின்றது நீண்ட கால சந்தை. அடுத்து பரிவர்த்தனை அடிப்படையில் என்னன்னா உடனடி சந்தை. உடனடினா அந்த இடத்துல வந்து பணம் வந்து இம்மிடியட்டாக செலுத்தி ஆகணும். ஓகே, இதில் வந்து கடன் வந்து கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதான் உடனடி சந்தை. நீ ஒரு பொருளை வாங்குற அப்படின்னா எனக்கு டக்குன்னு நீ பணம் கொடுத்துடணும். இங்கே வந்து கடன்ற சோழிக்கே இடம் இல்லைன்னு அப்படி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து எதிர்கால சந்தை. எதிர்காலம்னா எதிர்காலத்தில் வந்து திரும்ப செலுத்த வாக்குறுதி. இப்போ இது இதுவும் ஒரு கடன் அடிப்படையில் தான். ஆனால் ஒரு வாக்குறுதி கண்டிப்பாக கொடுத்தா, நான் இத்தனை இத்தனை மாதத்துக்குள்ள கொடுத்துருவேன், ஆறு மாதம் கழித்து கொடுத்துருவேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுக்குறதா எதிர்கால சந்தையாக பார்க்கப்படுது. அடுத்து ஒழுங்குமுறை. ஒழுங்குமுறைன்னும் போது அது வந்து கண்டிப்பாக ஒரு ஒழுங்குமுறைனா டிசிப்ளின். ஓகே, டிசிப்ளின்னும் பொழுது ஒரு அரசாங்க அதிகாரியுடைய மேற்பார்வையில் இந்த இது இந்த மாதிரியான வர்த்தகங்கள் நடைபெறும். இது எப்படின்னா நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் இல்லை என்பதை உறுதி செய்யுது. நீங்கள் நம்பலாம், பங்கு சந்தை என்பது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தையாக இருக்குது. இப்போ ஒரு சந்தையை நடத்துகிறோம்னா யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னா அது எப்படி வேணால் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம் இல்லைங்களா? அதுக்குன்னு ஒரு அரசாங்க குழு மூலமாக பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்பிக்கையாக வாடிக்கையாக நம்ம அந்த சந்தையில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். அடுத்து வாங்க, கட்டுப்பாடற்ற சந்தைனா கண்காணிப்போ ஒழுங்குமுறையே கிடையாது, அதுவே முடிவுகளை மேற்கொள்கிறது. கட்டுப்பாடுன்றது யாருடைய கண்ட்ரோல் இல்லாமல் அவங்க வாட்டு டிசைட் பண்ணாங்கன்னா அதனுடைய ப்ரைஸு அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இரநூறுவா ஒரு பொருள் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க அதை அழிச்சிட்டு முந்நூற்றம்பது ரூபா கூட போடலாம். இங்கே யார் கேட்க போகிறா? ஒன்றும் இல்லை. அப்போ இது ஒரு கட்டுப்பாடற்ற சந்தையாக பார்க்கப்படுது. அடுத்து போட்டித்தன்மை. இதில் வந்து புக் பேக் கொஷின் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. முட்டுரிமை அப்படின்னா, முட்டுரிமைனா எது தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு சந்தை கட்டமைப்பை குறிக்கிறது தான் முட்டுரிமை. அது என்ன சந்தை கட்டமைப்புனா, ஒரு உற்பத்தியாளர் இருப்பாங்க, ஒரு விற்பனையாளர் இருப்பாங்க. இந்த கட்டமைப்பை தான் முட்டுரிமைன்னு சொல்கிறோம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நெருக்கமான மாற்று பொருட்கள் இல்லாத தயாரிப்புகளில் ஒப்பந்தம். ஸோ ஆல்டர்னேட்டிவ் ஒரு வேற ஒரு பொருள் ஒரு பாகங்கள் செய்யணும்னா அப்படி மாற்று பொருள் இல்லை, அதனுடைய தேவைகள் அதிகரிக்குதுன்னா அந்த தயாரிப்புக்கான ஒப்பந்தங்களை இவங்க பண்ணுவாங்க. இந்த இந்த கட்டமைப்புக்கு பேர் தான் முட்டுரிமைன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ஏகபோக போட்டி தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இந்த இயர் பேஸ்டெல்லாம் பார்க்க போகிறோம். ஏகபோக போட்டின்றது வந்து பேராசிரியர் எட்வர்டு ஹெச் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடைய பல்கலைக்கழகத்துடைய சேம்பர்லின் தனது ஏகபோக போட்டியுடைய கோட்பாடு நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளார். என்னங்க, பேராசிரியர் எட்வர்டு கச் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஹார்வர்டு பல்கலைக்கழகம் சேம்பர்லின்றது தனது ஏகபோக போட்டியோட கோட்பாடு நூலில் குறிப்பிட்டுள்ளார். சேம்பர்லின். ஓகே. ஏகபோக போட்டினா என்னன்னா, ஏகபோக மற்றும் சரியான போட்டி என்பதன் கலவையை குறிக்கிறது. அதில் ஏராளமான வாங்குவோராக இருக்கட்டும், தயாரிப்புகளை விற்பவர்களும் இருப்பாங்க. சந்தையினாலே காமன் அந்த வாங்குபவர்கள், விற்பவர்கள். இதை திரும்ப ரிப்பீட்டடாக பார்க்கணும். அப்போ இந்த பாராகிராஃபில் என்னன்னா, ஏகபோக போட்டினா என்னன்னா, நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடைய சேம்பர்லின் வந்து தனது ஏகபோக போட்டியுடைய கோட்பாடை நூலில் குறிப்பிட்டிருக்காருன்னு. அப்படின்னு யார்? பேராசிரியர் எட்வர்டு கட்சி தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் சொல்கிறார். இவர் இந்த நூலில் குறிப்பிட்டிருக்காருப்பா, சேம்பர்லின்றவர் இந்த கோட்பாடு நூலில் குறிப்பிட்டிருக்காருன்னு சொல்லி யார் மென்ஷன் பண்ணுறா? பேராசிரியர் Edward Hutch, nineteen thirty three. Note பண்ணிக்கோங்க. அடுத்து ஒலிகா போலி. ஒலிகா போலின்றது வந்து இரண்டு கிரேக்க சொற்கள்ல இருந்து பெறப்பட்டது. இந்த ஒலிகோய் அப்படின்னா சில, ஒலிகோய்னா சில, அப்போ போ பாலினா கட்டுப்பாடு. அப்போ ஒலிகோபோலின்றது ஒரு சந்தையுடைய வடிவத்தை குறிக்கிறது. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிரேக்க சொல்லு ரொம்ப முக்கியம், இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். ஒலிகோபோலினா ரெண்டு கிரேக்க சொல்லிருந்து பெறப்பட்டது. ஒலிகோய்னா சில, பாலினா கட்டுப்பாடு. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நுகர்வோர்னா யாருங்க? நுகர்வோர்னா ஒரு பொருளை வந்து வாங்குறவங்க தான் நுகர்வோர். அவங்க வந்து சுய வேலைவாய்ப்பு மூலம் தனது வாழ்வாரத்தை பெருக்கிக் கொள்பவரை தான் நுகர்வோர்னு சொல்கிறோம். இந்த நுகர்வோர் யார் யாராக இருப்பாங்கன்னா, பணம் செலுத்தியவங்களா இருப்பாங்க, இல்லை வாக்குறுதி பெற்றவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஓரளவு பணம் செலுத்தியவர் ஓரளவு வாக்குறுதி, இதனுடைய பாதி. ஓகேங்களா? அதுதான் நுகர்வோர்னு சொல்கிறோம். ஓகே. அப்போ நுகர்வோர்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நுகர்வோர் இல்லாதவங்க யாருன்னா, ஒரு ந ஒரு நபர் வந்து எப்போதும் நுகர்வோராக இருக்க இயலாதுன்னா, எந்த ஒரு பொருளை வாங்குகிறதோ அல்லது எந்த ஒரு சேவையை இலவசமாக ஃப்ரீயாக நீங்கள் இது பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு. நீங்கள் நுகர்வோராக இருக்க மாட்டீங்க. நீங்கள் காசு கொடுத்து வாங்கணுங்க, இலவசமாக வாங்குனீங்க, நீங்கள் எப்படி நுகர்வோராக ஆக முடியும்? ஒரு வாங்குபவராக எப்படி இருப்பீங்க? அப்போ வணிக நோக்கத்திற்காக ஒரு சேவையை அமர்த்துவது அல்லது பொருளை வாங்குவது, ஒப்பந்த அடிப்படையில் ஒரு அக்ரிமெண்ட் மூலமாக நீங்கள் அமர்த்தப்படுறீங்க, ஒரு சேவையை செய்கிறீங்கன்னா நீங்கள் நுகர்வோர் கிடையாது. உங்கள் ஓன் காசில் பை பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போனாக்க நீங்கள் நுகர்வோர். அடுத்து நியாயமற்ற வர்த்தக நடைமுறை அப்படின்னா, அதுலேயே நியாயம் இல்லை, அப்புறம் என்ன வர்த்தக நடைமுறை? நியாயமற்ற நடத்த வர்த்தக நடைமுறைனா இதுலேயே நோட் பண்ணிக்கோங்க, ஏமாற்றக்கூடிய நடைமுறை. அப்படி என்னங்க ஃபோர்ஜரி பண்ணுறீங்கன்னா, கீழே வாங்க பாயிண்டாக கொடுத்துருக்காங்க, ஹைலைட்டான பாயிண்டை மட்டும் பார்ப்போம். தவறான பிரதிநிதித்துவமாக இருக்கலாம், தரம் குறைந்து காணப்படலாம், ஒரு பழைய பொருளை வந்து புதியது போல விற்கலாம். இதில் ஃபுல்லாக ஃபோர்ஜரி.
நியாயமற்ற வர்த்தக நடைமுறைனா நியாயம் கிடையாது. அவங்கக்கிட்ட இங்கே நியாயம் இருக்குது, பேர்லேயே நியாயமற்ற. அப்போ கீழே பாருங்கள், மற்றவங்களுக்கு நன்மை இல்லாத போது அதுக்கு அந்த பொருளுக்கான ரெஸ்பான்ஸ், அந்த தயாரிப்புகளுக்கு ரெஸ்பான்ஸ் ஏற்றுக்கிற மாட்டாங்க. விலை வந்து தவறாக குறிக்கிறது. நூறுரூவான்னு போட்டுட்டு நூறுரூவா ஆக்சுவல் ப்ரைஸு, ஆனால் ஐநூறுரூவான்னு போட்டு விற்கிறது. இந்த மாதிரி தவறான விளம்பரம் பண்ணுறது, எந்த ஒரு நோக்கங்களும் அவங்களுக்கு இருக்காது. வேறு பாதுகாப்பு தரங்களுக்குள் வராத பொருட்களை, குவாலிட்டி இல்லாத பொருளை வந்து சேல் பண்ணுறது, பொருட்களை பதுக்கிறது, அழிக்கிறது, மோசமான பொருட்களை உற்பத்தி செய்கிறது. இது ஃபுல்லாமே நீங்கள் இந்த பத்து பாயிண்ட்டை நீங்கள் ரீட் பண்ணாலே ஃபுல்லாமே ஃபோர்ஜரி, சீட்டிங் மாதிரி இருக்காதான் நியாயமற்ற வர்த்தக நடைமுறை. சரிங்களா? கீழே பாருங்கள், விற்பனை செய்யப்பட்ட பொருள் திரும்ப பெறப்பட மாட்டாது. இந்த உங்களுடைய ஃபோர்ஜரி பண்ணால் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் பார்க்கலாம். மோஸ்ட்லி விற்பனை செய்யப்பட்ட பொருள் திரும்ப பெற மாட்டாது, பொருட்களை மாற்ற இயலாது, எந்த சூழலையும் பணம் திருப்பி தரப்பட மாட்டாது. இது என்னன்னா வணிக நடவடிக்கை மற்றும் சட்ட ரீதியான நடவடிக்கை ஏற்றதில்லை. இப்படிலாம் எழுதி போட்டிருப்பாங்க. சரிங்களா? பார்த்துருப்பீங்க. நான் எல்லா கடையும் தப்பு சொல்லலை, ஃபோர்ஜரி பண்ணுற கடைகளை மட்டும் நம்ம சொல்கிறோம். ஓகே, பாடத்தில் சொல்கிறதாங்க, தனிப்பட்ட முறையில் நம்ம எதையும் சொல்கிறது இல்லைங்க. ஓகே, நுகர்வோர் பாதுகாப்புனா நுகர்வோருடைய உரிமைகள், அதாவது துல்லியமான தகவல் வந்து தகவல்கள் சந்தையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இயற்றப்பட்ட சட்டங்களுடைய குழு ஆகும். நியாயமற்ற நடைமுறைகளில் ஈடுபடக்கூடிய வணிகத்தை போட்டியாளர்களுக்கு மேலாக பெறுவதை தடுக்க சட்டங்கள். ஓகே, ஒரு வர்த்தகம் நீட்டாக நடைபெறணும், ஒரு நியாயமான முறையில் நடக்கணும், இந்த பாதுகாப்பு சட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. அது என்னென்னன்றதை பார்ப்போம். இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, தயாரிப்புகள் பற்றிய விரிவான தகவல்களை வெளியிட ஒரு அரசாங்கத்திற்கு வணிகங்கள் தேவைப்படலாம். ஓகே, ஒரு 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 ப்ராடக்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டு, அதுக்கு நாங்கள் என்னென்ன மெட்டீரியல், அது காம்போனன்ட் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கு எல்லாமே ஒரு டீட்டெயில்ஸ், ஒரு ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் வேணும். சரி, ஏனதான்னு நிறுத்திட முடியாது இல்லைங்களா? அப்போ அது நுகர்வோருக்குன்னு ஒரு பாதுகாப்பு சட்டங்களை கொண்டு வரதுக்காக அரசாங்கம் சில விஷயங்களை மேற்கொள்ளுது. சுகாதாரம் சுகாதாரத்தை சாரி சுகாதாரத்துடைய பாதுகாப்புன்றது உணவு போன்ற பிரச்சனைகள் உள்ளடக்கியதாகும். ஓகே, இங்கே வாங்க. நுகர்வோர் பாதுகாப்புக்கு நுகர்வோருடைய சந்தையுடைய சிறந்த தேர்வுகளை அனைவரும் எடுக்க உதவுகிறது. இந்த கீழே பாருங்கள், எடுத்துக்காட்டில் பாருங்கள். இந்தியாவுடைய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராயா இருக்கட்டும், மற்றும் ஆயுள் காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் இந்தியாவுடைய மேம்பாட்டு ஆணையம் ஐஆர்டிஏ. ஸோ இதெல்லாம் நோட்ஸ் போட்டு எழுதுங்க. இப்போ இந்த பாடத்தில் நீங்கள் படிச்சதுமே டக்குன்னு இந்த பாடம் புரிஞ்சிடாது. அப்போ ஒவ்வொரு வரிக்கும் நீங்கள் ஸ்கூலில், விக்கிபீடியா, இல்லை அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இதுக்கான விஷயங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் டயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நாலேஜை கெயின் பண்ணணும். இந்த ஸ்கூல் புக்கில் உள்ள வரிகள் மட்டுமே நமக்கு புரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக புரியாது. சில டேர்ம்ஸ் கண்டிப்பாக புரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் எஃபோர்ட்டில் எடுக்கணும். புக்கில் புக்கில் இருக்கிற மாதிரி படிங்க. அதுலேருந்து உங்கள் நோட்ஸை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதை தான் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இது வந்து டைரக்ட் கொஸ்டின் கேட்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பாருங்கள், நுகர்வோருடைய நலன்களை பாதுகாக்க இயற்றப்பட்ட சட்டம் தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நுகர்வோர்கள் குறைகளை தீர்ப்பதற்காக கவுன்சில் மற்றும் பிற அதிகாரிகளோட நுகர்வோர் நுகர்வோருக்கு உதவும் வகைகள் இருக்குது. இச்சட்டம் வந்து அக்டோபர் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நிறைவேற்றுறாங்க. நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பர் இருபத்தி நாலு.
ஸோ இது வரைக்கும் பார்த்தது இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கேட்டால் அந்த இயர் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இது எப்போ பார்லிமெண்ட்டில் இந்தியாவில் நடைமுறைக்கு வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பர் இருபத்தி நாலு. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டு அடிப்படையான நுகர்வோர் உரிமை இருக்குது, என்னென்னு பார்ப்போம். அடிப்படை தேவைகளுக்கான உரிமை, பாதுகாப்புக்கான உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, பிரதிநிதித்துவ உரிமை, குறை தீர்க்கக்கூடிய உரிமை, நுகர்வோர் கல்வி மற்றும் உரிமை, தூய்மையான சுற்றுப்புற சூழலை பெறுவதற்கான. அப்போ எட்டு விதமான நுகர்வோர் உரிமைகள் இருக்குது. ஓகே. அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து நுகர்வோருக்கான மகாசாசனம்னு அழைக்கிறாங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை என்ன சொல்கிறாங்க? நுகர்வோருக்கான மகாசாசனம்னு சொல்கிறாங்க. இந்த நுகர்வோருக்கான பாதுகாப்புனும் போது இந்த நியாயமற்ற வர்த்தக நடைமுறையாக இருக்கட்டும், பொருட்களுடைய குறைபாடு, அதனுடைய குறைகளை சரிபார்த்து கொள்ள இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அவசியமாக இந்தியா முழுவதும் இதுக்கான பாதுகாப்பு சட்டங்களை வந்து வலியுறுத்துறாங்க. ஓகே, கீழே வாங்க. நுகர்வோர் விழிப்புணர்வை அதிகரிக்கிறதுக்காக தேசிய, மாநில மற்றும் மாவட்ட அளவில் நுகர்வோர் பாதுகாப்பு சபைகள் அமைக்கப்பட்டுள்ள. நிறையா வந்து ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் எக்ஸாமில் என்ன தேவையோ அதை பார்த்தா போதும். நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த பாடத்தோடைய நாலேஜை தெரிஞ்சுக்கலாமே தவிர மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சரியா? ஓகே. அடுத்து நுகர்வோர் குறை தீர்க்கக்கூடிய முகாம். அதாவது நேஷ்னல் லெவலில் என்ன இருக்குது, ஸ்டேட் லெவலில் என்ன இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் என்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஓகே, அறிக்கை இந்த பாடம் அவ்வளோதான், இன்னும் ரெண்டு பக்கம் தான் இருக்குது, இதோட பாட முடியுது. சரிங்களா? ஓகே. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம்னா மத்திய அரசால், தேசியம்னாலே மத்திய அரசால் நிறுவப்பட்டது. இவ்வாணையம் ஒரு கோடி ரூபாய்க்கும், அதாவது ஒன் க்ரோஸ், நேஷனல்னா ஒன் க்ரோஸுக்கு அதிகமான நுகர்வோர் குறைகளை தீர்க்க முயல்கிறது. இதுவே மத்திய நுகர்வோர் நீதிமன்றம். ஓகே, எவ்வளோங்க? சாரி, ஒரு கோடிக்கு அதிகமாக. அதே இது மாநிலம்னா ஒன் க்ரோஸுக்கு வந்து கம்மியாக இருக்கணும். பாருங்கள், ஒரு கோடி ரூபாய்க்கும் குறைவான மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை மாநில அளவிலான தீர்க்கக்கூடிய நீதிமன்றம் இது ஸ்டேட்டு. அப்போ மாவட்டம்னா ரூபாய் இருபது லட்சம் மதிப்பு, டுவெண்ட்டி ஏழு மதிப்புமிக்க குறைகளை தீர்க்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றம். இது வந்து மாநில அரசால் நிறுவப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு நுகர்வோர் குறைதீர் மன்றம் அழைக்கப்படுகிறது. ஒரு மாநில அரசாங்கம் வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட மன்றங்களை நிறுவலாம். ஒரு மாவட்டத்தில் ஒன்று தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த குறை தீர்க்கக்கூடிய மன்றங்களை வந்து நிறுவலாம். அதுக்கு எவ்வளோ ப்ரைஸு, எவ்வளோ அமௌண்ட்டில் இருக்குன்னு பாருங்கள். நேஷனல்னா ஒரு கோடிக்கு எபோ, மாநிலம்னா ஒரு கோடிக்கு கம்மி, டிஸ்ட்ரிக்னா இருபது லட்சம் மதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இதில் என்ன சொல்லுதுன்னா, பாராளுமன்றத்தில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து ஒரு பெரிய மைல்கல்னு சொல்கிறாங்க. என்னன்னா, நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறைவேற்றினாங்க. இது வந்து நுகர்வோருடைய குறி குறைகளை வந்து குறித்த நேரத்திலும் பயனுள்ள நிர்வாகத்தையும் நியாயமான தீர்வையும் வழங்குவதாக கொண்டது. ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட்டில் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறைவேற்றாங்க. அப்படி என்ன நுகர்வோர் புதிய பாதுகாப்புனா, முப்பது வருடங்களுக்கு மேலான சட்டம். ஏன்னா பழையசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம்னு பார்த்தோம். இங்கேருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் ஒரு ப்ராசஸ் கொண்டு வராங்க. அது கிட்டத்தட்ட தேர்ட்டீன் இயர்ஸ். இந்த பழைய சிஸ்டத்து சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களை மாடிஃபை பண்ணி தான் புதிய நுகர்வோரில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, இப்படி புதிய சட்டங்கள் கொண்டு வரதுனால என்னென்ன பெனிஃபிட்னா, இ வணிக பரிவர்த்தனை, அதாவது இணையத்தில் க நேர்முக கட்டுப்பாட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவங்களுடைய எல்லா விதமான தகவல்களையும் இதில் இந்த அமைப்பிலே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு புதிய சட்டம்னா பழைய சட்டத்தை விட கொஞ்சம் அட்வான்ஸாக லெவலில் இருக்கும். அதை தான் இதில் மீன் பண்ணுவாங்க. அப்போ இ வணிக பரிவர்த்தனைகள். அடுத்து வேறு சேவைகளோட மதிப்பு வந்து பத்து லட்சத்துக்கும் ரூபாய்க்கு மிகாமல் இருக்கும். பத்து லட்சமா மூணு ஆறு ஏழு, அப்போ ஒரு கோடி. ஒரு கோடிக்கு மிகாமல் இருக்குன்னா மாநில நுகர்வோர்னா ஒரு கோடிக்கு கம்மியாக. இது ஆல்ரெடி நம்ம பார்த்த ஒரு விஷயந்தான். ஓகே, அடுத்து புகார்களை ஈ தாக்கல் செய்கிறதுனா நுகர்வோருக்கான மின்னணு முறையில் வந்து புகார்களை வந்து தாக்கல் செய்யலாம். இவங்களுக்கு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ், ஒளிக்காட்சி கலந்தாய்வு மூலமாக அவங்களுடைய குறை நிறைகளை வந்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ் லெவலில் வந்துருச்சு. வீடியோ கான்ஃபரன்ஸ் விசி. ஓகே, அடுத்து மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரத்தை வரைவு செய்கிறதுனா புதிய சட்டம் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம்னு சொல்லுவாங்க. இந்த ஆணையத்தை வந்து ஒரு தலைமை இயக்குனர், ஒரு டைரக்டர் கீழே வந்து ஒரு டைரக்டர் கீழே வந்து ஒரு விசாரணை பிரிவு இருக்கும். சட்ட மீறல் குறித்து அவங்க தான் விசாரணை பண்ணுவாங்க. Just for read. Okay, அடுத்து நியாயமற்ற வர்த்தக நடைமுறை நம்ம முன்னாடி பார்த்தது தான். புதிய சட்டம் என்ன பண்ணுதுன்னா நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை ஒரு குறிப்பிட்ட பரந்த வரி வரை வரையறையை அறிமுகப்படுத்துகிறது. அடுத்து தவறான விளம்பர, இது ரொம்ப முக்கியங்க. தவறான வி விளம்பரத்திற்கு அபராதம் என்ன புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் சொல்லுதுன்னா மூணு ஆறு பத்து லட்சம் வர அபராதம். அதாவது ஒரு உற்பத்தியாளர் வந்து ஒப்புதல் அளிப்பவருக்கு பத்து லட்சம் வரைக்கும் அபராதம், இல்லைன்னா ரெண்டு வருஷம் வந்து அவங்கள சிறை தண்டனை பண்ணலாம். அடுத்தடுத்த குற்றத்தில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா இந்த பத்து லட்சன்றது என்னங்க ஐம்பது லட்சமாக மாறுது. இந்த ரெண்டு வருஷன்றது அஞ்சு வருஷமாக மாறுது. ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கலாம். தவறான விளம்பரத்திற்கு இந்த ஒப்புதல் அளிப்பாங்களே, லைசன்ஸ் கொடுப்பாங்களே, அவங்க அவங்களுடைய சேவையை வந்து ஒரு வருடம் வரை ஒப்புதல் அளிப்பதை அவங்கள ஒரு வருஷம் தடை பண்ணலாம். ஓகே, இப்படியே தொடர்ச்சியாக பண்ணிட்டா ஒரு வருஷம் மேற்கொண்டு அடுத்தடுத்த குற்றத்திற்கு தடைக்காலம் மூன்று வருஷமாக நீட்டிக்கலாம். ஒன்றுலேருந்து மூணு வருஷம். இப்போ இந்த பாராகிராஃபையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்தியாவில் நுகர்வோர் நீதிமன்றங்கள்லாம் என்ன அப்படின்னா, ஒன்று தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம், அடுத்து மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் மன்றம், அடுத்து மாவட்டம். இதில் பாருங்கள், அப்போ பார்த்ததான் இந்த தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்குள்ள தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அமைச்சிருக்காங்க. யார்? இந்த தேசிய குறைதீர் நி குறைதீர் நிவாரண ஆணையம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அமைச்சிருக்காங்க. இதனுடைய தலைமையகம் நியூ டெல்லி, என்டி. ஓகே, இதுக்கு யார் தலைமைனா இந்தியாவோட உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தான் இதுக்கு தலைமை தாங்குவாங்க. நேஷனல் லெவல்னா. ஸ்டேட் லெவல்னா இருபது லட்சத்துக்கு மேல் இருக்குமானால் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அதனை ஏற்படுகிறது. அதாவது இழப்பீடு கோரப்பட்ட வழக்குகள் இருபது லட்சத்துக்கு மேல் இருக்கணுமா. அப்போ மாவட்டத்தினும் போது இருபது லட்சத்துக்கு கம்மியாக இருக்கணும், அப்போ தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இருபது லட்சம் வரைக்கும் மேக்ஸிமம் லிமிட், இருபது லட்சம் வரைக்கும் நீங்கள் விசாரிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடத்தோட எண்டுக்கு வந்தாச்சு. முக்கியமான சட்டங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்தங்கள்ல இதில் என்னென்ன சட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஷார்ட்டனாக இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இதனுடைய லேட்டஸ்ட் மாடிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்லிமெண்ட்டில் தாக்கல் பண்ணி நிறைவேற்றிருப்பாங்க. சட்ட அளவீட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, இந்திய தர நிர்ணய பணியகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. ஸோ ஒரே இயராக இருந்தால் ஒரே மாதிரி நோட் போட்டு எழுதிக்குங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், சட்ட அளவீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுன்னு போட்டு ஒரே வரிசையில் எழுதிக்குங்க. அடுத்து அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களுடைய பாரம்பரிய பராமரிப்பு பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதை நோட் பண்ணிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாடம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், படிக்கும்போது புரியாது. சரி, ஓகே, புக் பேக் பார்க்கலாம். அப்படி படிக்காத புரியாத வார்த்தைகளை தனியாக விக்கிபீடியா எக்ஸ்ட்ரா நோட்ஸ் போட்டு எழுதுங்க. இது புக்கில் இருக்கிற டேட்டாவை தெளிவாக படிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே, சாரி புக் பேக் போயிடலாம். சரியான விடை. எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நுகர்வோர் குறைபாடுள்ள தயாரிப்புக்கான உற்பத்தியாளருக்கு எதிராக புகார் செய்ய முடியாது அப்படின்னா, ஒரு நுகர்வோர்னா வாங்குறவங்க, அவங்க வாங்குறவங்க வந்து உற்பத்தியாளருக்கு எதிராக புகார் செய்ய முடியாதுன்னா பொருட்களுடைய தொகுதி எண். இது ஆப்ஷன் இ தான் கரெக்ட். ஓகே, திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாடம் புரியலன்னா திரும்ப திரும்ப அதுக்கு மீனிங்ஃபுல்லாக அதுக்குன்னு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டால் தான் புரியும். ஓகே, பொறுமை, அந்த பாடத்தெல்லாம் பொறுமையாக படிக்க வேண்டிய சமாச்சாரம். ஓகே, உற்பத்தியாளரின் முடிவில் இருந்து நுகர்வோர் வந்து பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கிறாங்க. என்னென்னா நியாயமற்ற வர்த்தக நடைமுறை தான். அடுத்து நுகர்வோருக்கு ஒரு பொருட்கள் தயாரிப்பு பற்றிய போதுமான தகவல்கள் வழங்கப்படும்ன்றது பொருட்கள் வாங்குவதில் முடிவு. கண்டிப்பாக நுகர்வோர் வந்து ஒரு டேட்டாவை கொடுத்தா தாங்க நான் வாங்குறத வச்சு நான் முடிவெடுக்க முடியும். அது வந்து குவாலிட்டியாக இல்லைன்னா நான் வாங்கும்போதே என்ன பண்ணுவேன், முடிவெடுக்க போகிறதில்ல. அப்போ ஆப்ஷன் இ தான் சரியான இதுக்கான ஆன்சர். அடுத்து ஃபோர்த்து, தேசிய மாநில மற்றும் மாவட்டங்களில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றங்களுடைய அமைப்பு வணிகர்களுடைய நியாயமானதை வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிராக நுகர்வோர் குறைகளை ஆராய்வது வந்து மூன்று அடுக்கு அமைப்பு. ஓகே, அடுத்து தரம் குறைவான பிற வெளிப்புற பொருட்களை ஒரு உயர்ந்த தரமான பொருளுடன் கலப்பது எவ்வாறு? அடல்ட்ரேஷன், கலப்படம்னு சொல்லுவாங்க. கோடிட்டடம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்கள், சேவைகள் மற்றும் தகவலோடு ஈடுபடக்கூடிய பரிமாறிக்கொள்ள பரிமாறிக்கணும். சரிங்களா? செகண்ட், ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தைகளில் பொருத்தமான டேஸ் அதிகாரிகளால் சில மேற்பார்வைனா அரசாங்க அதிகாரி. அடுத்து சந்தை கட்டமைப்புன்னு பார்த்தோம், முற்றுரிமை. அண்ட் ஃபோர்த்து ஒன், நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை சரிபார்க்க நுகர்வோர் பாதுகாப்பு துறையோட மகாசாசனம் என்று அழைக்கப்படுது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். ம் அடுத்து பொறுத்துக. நுகர்வோர் உற்பத்தி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்படியாங்க, நுகர்வோர் உற்பத்தி உற்பத்தி சட்டம் பார்த்துருவோம். சட்ட அளவீட்டு சட்டம் தான் கொடுத்துருக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது. ஓகே. நுகர்வோர் உற்பத்தி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, சட்டப்பூர்வம்ன்றது ரெண்டாயிரத்தி ஒம்பது, இந்திய தர நிர்ணய பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. நோட் பண்ணிக்க, இதை அப்படியே கேட்கலாம். ஓகே. அடுத்து பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. உள்ளூர் சந்தையில் வாங்குவதும் விற்பவர்களும் உள்ளூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்தோர் அல்லது மட்டுமே. சரி. ஒரு சந்தை இயற்கை இடம் அல்ல புவியியல் இருப்பிடத்தை கட்டுப்படுத்தப்படவில்லை. கரெக்ட் தான், ரெண்டுமே சரி. ஆனால் இதை ரிலேட் பண்ணி இதை சொல்லலை. அப்போ கூற்று மற்றும் காரணம் சரி. கூற்றுக்கான காரணம், காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை. ஆப்ஷன் ஆவணா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை முடிச்சுக்கலாம். இதோட செவன்த்து பாலிட்டி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட சிக்ஸ்த்தில் ஆறு பாடம், செவன்த்தில் ஆறு பாடம், மோர் தென் டுவெல் யூனிட்ஸ் வந்து டுவெல் பாடங்களை நடத்தி முடிச்சதுக்கான பிடிஎஃப் யோகா டீச்சிங்கிற டெலகிராமில் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம யோகா டீச்சிங்கை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் டிஎன்பிஎஸ்சி, போலீஸ், எஸ்ஐ தேர்வுகளுக்கு தொடர்ச்சியாக கிளாஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.